கடலூரில் பெய்த கனமழையால் பரவனாறு, கெடிலம் ஆற்றில் வெள்ள நீர் கரைபுரண்டு ஓடும் நிலையில் இவ்விரு ஆறுகளும் துறைமுகம் அருகே கடலில் கலந்து தண்ணீர் செந்நிறத்தில் காணப்படும் ட்ரோன் காட்சிகள் வெளியாகியுள்ளது. விவரங்களுடன் லெசிராஜா இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் லெசிராஜா, விவரங்கள்.
வடகிழக்கு பருவமழை துவங்கியது முதல் கடலூர் மாவட்டத்தில் அனைத்து ஆறுகளிலும் தண்ணீர் கரைபுரண்டு ஓடுகிறது. வடகிழக்கு பருவமழை காலங்களில் கடலூர் மாவட்டத்தில் அனைத்து ஆறுகளிலும் வெள்ளம் ஓடுவது வழக்கமாக உள்ளது. தற்போது கடலூர் மாவட்டத்தில் ஓடும் தென்பெண்ணையாறு, கெடிலமாறு, வெள்ளாறு, பரவனாறு, மணிமுத்தாறு, கொள்ளிடம் உள்ளிட்ட ஆறுகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இந்த ஆறுகள் பல்வேறு இடங்களில் உற்பத்தியானாலும் கடைசியாக கலப்பது வங்கக்கடல். கெடிலம் ஆறு பண்ருட்டி திருவனந்தபுரம் வழியாக சென்று கடல் துறைமுகம் அருகே கடலில் கலக்கின்றது. பண்ருட்டி வழியாக செம்மண் பூமியை கடந்து வருவதால் கெடிலம் ஆற்றில் வெள்ள நீர் ஓடும்போது சிகப்பு நிறமாக மாறிவிடுகிறது. பரவனாறு நெய்வேலி பகுதியிலிருந்து NLC சுரங்க நீருடன் சென்று கடல் துறைமுகம் வழியாக கடலில் கலக்கின்றது. இதனால் சிகப்பு, இளஞ்சிகப்பு வண்ணங்களில் இரண்டு ஆற்று தண்ணீர் இணைந்து கடலில் கலக்கின்றது. தற்போது கடலில் கலக்கும் தண்ணீரின் கழுகு போற காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.